வணக்கம், என்னோட பேர் வந்து எழில்மதி. நான் சிறுதானியங்களை பயன்படுத்தி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து பசுமை பெண்கள் மகளிர் குழுவிலேருந்து நாங்கள் எல்லாமே இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசு வந்து எங்களுக்கு நிறைய மானியம், சிறுதானிய உற்பத்திக்கு வந்து நிறைய மானியம்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டால் போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் கொடுக்குறாங்க. பிஸ்னஸை வந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ற மீட்டிங்ஸும் நிறையா வச்சு எங்களுக்கு பண்ணித்தராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் வந்து அவேர்னஸ் வந்திருக்கு. அதுக்காக நிறைய கருத்தரங்குகளும் போட்டு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறாங்க. இந்த குழுவில் இருக்கிறதுனால எங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் கிடைக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.